நாட்டாமை படத்தில் கவுண்டமணி வாங்கின சம்பளம் இவ்வளவா, ஹீரோவுக்கு நிகராக வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ என்ன ஏது அப்படிங்கிறது வந்துட்டு பார்க்கலாம். கவுண்டமணி பார்த்தீங்கன்னா இப்போ சினிமாவிலேருந்து ஒதுங்கி இருக்கிறாரு. அதே சமயம் எந்த காமெடி சேனலை ஓப்பன் பண்ணாலுமே எந்த மீமை பார்த்தாலுமே அதில் கவுண்டமணி இன்னும் நம்மளை சிரிக்க வச்சுக்கிட்டே தான் இருக்கிறாரு. இதன் காரணமாக தான் கவுண்டமணிக்கு எப்போதுமே அழிவே இல்லை அப்படிங்கிற மாதிரியா அவருடைய ரசிகர்கள் சொல்லுவாங்க. ஸோ இந்த சூழலில் அவர் நாட்டாமை படத்துக்கு வாங்கின சம்பள விபரம் குறித்து தகவல் வெளியாகி இருக்குது. உடுமலைப்பேட்டையை சொந்த ஊராக கொண்ட கவுண்டமணியுடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியன். நடிப்பு மேலே ஆர்வம் கொண்டவராக ஒரு நாடக கம்பெனியில் வந்துட்டு அவர் சேர்ந்திருக்கிறாரு. அங்கே இருந்தபடியே சினிமாவுக்கும் அவர் முயற்சி பண்ண பாரதி ராஜாவோட பதினாறு வயது நிலை படம் மூலியமாக அவர் நகைச்சுவை நடிகராக நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. டைமிங்கில் கவுண்டர் அடிக்கிறதுனால சுப்பிரமணி கவுண்டமணியாக ஆயிருக்கிறாரு. முத படத்திலேயே அவருடைய நடிப்பும் டைமிங்கும் ரசிகர்களை கவர ஆரம்பிச்சுது. எவர் கிரீன் காமெடி காம்போ கவுண்டமணியும் செந்திலும் பல நூறு படங்களில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து காமெடியில் கலக்கியிருக்கிறாங்க. குறிப்பாக வைதேகி காத்திருந்தால், கரகாட்டக்காரன் இந்த மாதிரி அவங்க அதகலம் பண்ண திரைப்படங்களினுடைய எண்ணிக்கை ரொம்பவே பெருசு. ஒரு கட்டத்தில் கவுண்டமணி இல்லாமல் செந்தில் இல்லை, செந்தில் இல்லாமல் கவுண்டமணி இல்லை அப்படிங்கிற நிலைமை தான் திரைத்துறையில் நீடிச்சுது. அந்த அளவுக்கு ரெண்டு பேருமே நெருங்கி பழகுனாங்க. கவுண்டமணி நடிப்பிலிருந்து ஒதுங்கியிருந்தப்போ மறுபடியும் நடிக்க வரணும் அப்படிங்கிற மாதிரியா அவருக்கு நீண்ட கடிதத்தையும் செந்தில் ஒரு சமயத்தில் எழுதியிருந்தார். கவுண்டமணியோட நகைச்சுவை எந்த அளவுக்கு கொண்டாடப்பட்டதோ அதே அளவுக்கு விமர்சனத்தையும் சந்திச்சுது. அவர் எல்லாரையுமே உருவகேலி பண்ணுறாரு, எட்டி உதைக்கிறேன் அப்படிங்கிற பெயரில் வன்முறையை நிகழ்த்துறாரு. இந்த மாதிரி பலர் பார்த்தீங்கன்னா அவர் மேலே விமர்சனத்தையும் வைப்பாங்க. ஆனால் அப்படி செஞ்சது தவறு அப்படின்னா அவருடைய காமெடியை மக்கள் ரசிச்சிருக்க மாட்டாங்க. மக்களோட மனசில் என்ன இருக்குதோ அதைத்தான் அவர் திரையில் கொண்டு வந்தார் அப்படிங்கிறது அவருடைய ரசிகர்களினுடைய கருத்து. கவுண்டமணி திரையில் மட்டும் இல்லாமல் நேர்லையுமே யார் என்னன்னு கூட பார்க்காம தன்னுடைய கவுண்டராலேயே அதகலம் பண்ணிடுவார். ஏன்பா எல்லாரும் நடிக்க வந்துட்டா யார் தான் படம் பார்க்குறது அப்படிங்கிற மாதிரியா சந்தானத்துக்கிட்ட ஒரு முறை கவுண்டர் அடிச்சிருக்கிறாரு கவுண்டமணி. அதே போல் நாய்க்கு என்ன பேர் வைக்கிறது, அதுக்கு பேர் நாய் தான், இந்த மாதிரியான அவருடைய ஆஃப் ஸ்க்ரீன் காமெடியாக இருக்கட்டும். அதே போல் நடிகர் சங்க பெயர் பற்றின ஒரு கேள்விக்கு நடிகர் சங்கம்னு வைங்க அப்படிங்கிற மாதிரியா அவர் பண்ண அந்த ஆஃப் கேமரா கவுண்டர்களுமே பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர ரகலையாக இருக்கும். அண்ட் அதே போல் கவுண்டமணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ நகைச்சுவையாக பேசுகிறாரோ அந்த அளவுக்கு ஓப்பனாகவும் பேசக்கூடியவர். யாருக்கும் எதுக்கும் பயப்படாமல் தன்னுடைய கருத்தை ஷூட்டிங் ஸ்பாட்டில் வைக்கக்கூடியவர். நக்மாவோட நான் ஒரு பாடலுக்கு டான்ஸ் ஆடியே தீரணும் அப்படிங்கிற மாதிரியா முடிவெடுத்து அதை சாதிச்சும் காட்டியிருக்கிறாரு. கவுண்டமணியோட காமெடிகளில் நாட்டாமை படத்தோடைய காமெடிக்கு பார்த்தீங்கன்னா தனியிடம் உண்டு. அவரும் செந்திலும் சேர்ந்து அதகளும் பண்ணியிருப்பாங்க. சூழல் இப்படி இருக்கதான் அந்த படத்துக்கு கவுண்டமணி வாங்கின சம்பளம் குறித்த தகவல் வெளியாகி இருக்குது. அதன்படி அந்த படத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கினாரா கவுண்டமணி அவர்கள். படத்தோட இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார், சரத்குமார் இந்த மாதிரி நடிகர் அண்ட் இயக்குனர்களுமே பார்த்தீங்க அப்படின்னா கவுண்டமணி வாங்கின அதே சம்பளத்தை தான் வாங்கினாங்களாம். இதை கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில் ஷேர் பண்ணிக்கிட்டாரு. ஸோ எனிவே அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோவுக்கு நிகராக ஈவன் ஹீரோக்களையுமே தாண்டின ஒரு புகழில் பார்த்தீங்கன்னா கவுண்டமணி அவர்கள் உச்சத்தில் இருந்திருக்கிறாரு. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.